Hi hello welcome to Tuesday morning. இன்றைக்கி வந்து மழை பயங்கரமாக பேஞ்சிட்டு இருந்தது. அப்புறம் கரெக்டாக அப்போ தான் நின்றுச்சு. சரி ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு நான் சாம்பார் வச்சிடலாம்னு சொல்லிட்டு பருப்பு வேக போடலான்ட்டு பருப்பு, தக்காளி, சீரகம், பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக போட்டுடலான்னு வேக போட்டுட்டு அடுப்பில். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு தக்காளி போட்டால் போதும், ரொம்ப போட தேவையில்லை இப்போ சாம்பாருக்கு. அது நம்ம ரசம் வைக்கிற மாதிரி இருந்தால் தான் ரெண்டு மூணு தக்காளி ஆட் பண்ணணும். சரி சுடுதண்ணி ஹாட் வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. திடீர்னு க மழை பெஞ்ச டைமில் கரண்ட் போயிட்டே இருக்கும். இன்றைக்கி மேரக்காய் சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேரக்காய் தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். மேரக்காய் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டுருவோம். நார்மலாக வந்து தண்ணி காய்கள் அப்படிங்கனாவே அதை வந்து நம்ம வந்து கழுவக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பால் உள்ள காய்களை நம்ம வந்து நல்லாவே தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பொண்ணு வந்து அம்மா இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் டேம்மா, ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ் டே, நீங்கள் தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னா, thank you D தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அவளுக்கு சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாம்பார் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த காய் நல்லா அந்த பால் ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி மேரக்காய் எடுத்துக்கணும். மேரக்கானா சவுச்சவ் இருக்குல்லங்க, அந்த காய் தான். அதுக்கப்புறம் பருப்பு வேக வச்சதை எடுத்து நல்லா உள்ளே ஊற்றி கொட்டியாச்சு. சரி அது வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கொதி வந்து தேங்காய் பால் ஊற்றி கொஞ்சமாக புளியும் தண்ணி ஊற்றி எல்லாம் வேக போட்டு எடுத்தாச்சு. அடுத்து கீரையை தாளிச்சு விட்டுறலான்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வத்தலை வறுத்தெடுத்து மீதியில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அந்த கீரை அகத்திக்கீரை, அதாவது அகத்திக்கீரை அப்படின்னா வந்து ச ரொம்ப ரிச் இன் கால்சியம்ங்க. நம்ம அகத்திக்கீரை வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ வந்து அது ரேர்லி தான் கிடச்சிது. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இங்கே எல்லாம் மரம் வச்சுருப்பாங்க தோட்டத்திலேயே. அவங்க வந்து அப்பப்போ பறித்து செஞ்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க மாடு வச்சுருக்கறனால அப்பப்போ வந்து அவங்க வந்து அவங்களும் சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. மாட்டுக்கு ஏதாவது அப்படின்னாலும் அந்த அகத்திக்கீரை கொடுப்பாங்க. அதான் நமக்கு தாத்தா கொண்டு வந்து கொடுத்ததுனால அந்த தக அகத்திக்கீரை வந்து ரொம்ப இளங்கீரைங்க. அந்த பூவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓ எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் விடாமல் வாங்கி செஞ்சுருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு மேரக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கடைக்கீரை ஒன்று இருந்தது, அதை கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் மீதி இருந்தது அதில் போட்டு அப்படி செஞ்சுட்டேன். ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் வறுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் அகத்திக்கீரையும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கீரை ஒரு துளி இல்லாமல் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. தோசை வந்து சாம்பாருக்கு காம்பினேஷனாக காலையில் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே மீதி வந்து சாப்பாடு கொஞ்சம் சாம்பார் போட்டு பெரட்டி பொண்ணுங்களுக்கு வந்து டிஃபன் பேக் பண்ணியாச்சு. கீரை கொஞ்சம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் ரெடியாகி எல்லாம் கிளம்பிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி பாய் சொல்லிவிட்டு அப்படியே இயற்கை காட்சியை கொஞ்சமாக ரசிச்சிடலாம் அப்படின்னு ரசிச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் மிஷினில் கொஞ்சமாக துணி இருந்தது. மழை காலத்தில் அப்பப்போ கொஞ்சமாக இருக்க துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படியே வீடை வந்து எப்பவுமே பாருங்கள் ஃபுல் க்ளீன் பண்ணிடுவேன். அவங்க கிளம்புனோடனே க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வந்து எல்லாமே பக்காவாக க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வீடெல்லாம் இன்னொரு தடவை கூட்டி எடுத்துகிட்டு தான் நான் உட்கார் சாப்பிட்றக்கே உட்காருவேன். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மிஷினில் இந்த துணியெல்லாம் எடுத்து அவங்க அம்மா அப்படியே காய போட்டுடலான்னு ரிலாக்ஸாக காய போட்டேன். அது என்னமோ காலையிலேருந்து பரபரப்பாக வேகமாக போகும். அவங்க கிளம்புனதுக்கப்புறம் அப்படியே எனக்கு அந்த ஓடுன மிஷின் ஸ்டாப் ஆகி நிற்கிற மாதிரி ஸ்லோவாக ஆகுங்க. இதுதான் என்னோடய மார்னிங் ரொட்டீன். Thank you.